சென்னை கீழ்ப்பாக்கம் பகுதியில் 2 மாதங்களாக நடைபெற்று வரும் மழைநீர் வடிகால் பணிகள் பாதியிலேயே நிறுத்தப்பட்டிருப்பதாகவும் உடனடியாக இந்த பணிகளை நிறைவு செய்ய வேண்டும் என அப்பகுதி மக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். இது தொடர்பாக அப்பகுதி மக்களுடன் நமது செய்தியாளர் ரஃபிக் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
சென்னை கீழ்ப்பாக்கம் பகுதியான கெல்லிஸ் பிரதான சாலையில் தான் இருந்து வருகிறோம். இங்கே இருக்கக்கூடிய மேடவாக்கம் சாலையில் இருக்கக்கூடிய மழைநீர் வடிகால் பணிகள் சரியான ரீதியில் நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் பாதியிலேயே இந்த பணிகள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. அந்த காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த பணிகளை உடனடியாக நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதுதான் பிரதான கோரிக்கையாக உள்ளது. இது குறித்து இருக்கக்கூடிய பகுதிவாசி மக்களிடம் கேட்டறிவோம். ஐயா வணக்கம். தற்போது இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலை எப்படி பார்க்குறீங்க? இந்த ரெண்டாவது இந்த வேலைகள் எப்போதுலேருந்து இந்த வேலை நிறுத்தி வச்சிருக்காங்க?
தீபாவளிலேருந்து நிப்பாட்டி வச்சுக்கிறாங்க. கொஞ்சம் சீக்கிரமாக ஹாஸ்பிட்டல் நேராக கொஞ்சம் முடிச்சு விட்டா நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாம் ஜனம் ஹாஸ்பிட்டல் போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சீக்கிரமாக முடிச்சு விட்டா நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன் சார்.
இப்போ இந்த சைடில் வந்து போக்குவரத்து உங்களுக்கு எப்படி இருக்குது? இந்த ஹாஸ்பிட்டலுக்கு மருத்துவமனைக்கு வரத்துக்கு போகிறதுக்கு இந்த வண்டிக்கு நிறுத்துவதற்காக சரியான ரீதியில் வளைவுகள் எப்படி இருக்குது?
எல்லாம் ரொம்ப கஷ்டமாகி ஓரமாக நிப்பாட்டுறாங்க, கஷ்டமாக இருக்குது. ஒரு எமர்ஜென்சினா வர முடியல. சீக்கிரமாக சீக்கிரம் முடிச்சு விட்டா நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன்.
மருத்துவமனை மட்டும் அல்லாமல் இருக்கக்கூடிய முக்கியமான பிரதான சாலையாகும். இங்கே இருக்கக்கூடிய 108 ஆம்புலன்ஸ் கூட இங்கே போக முடியாத அளவிற்கு இங்கே பள்ளங்கள் தோண்டப்பட்டும் மற்றும் மழைநீர் வடிகால் பணிகளுக்காக இந்த போடப்பட்டுள்ள இந்த சாலையில் ஒதுக்குப்புறமாக இருக்கக்கூடிய இந்த மழைநீர் வடிகால் பணிகள் நிறைவேற்றப்படாமல் பாதியிலே நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இதை உடனடியாக கவனத்தில் எடுத்துக்கொண்டு மண்டலம் 6 இருக்கக்கூடிய அதிகாரிகள் செவிசாய்த்து உடனடியாக இங்கே இருக்கக்கூடிய ஒப்பந்த பணியாளர்கள் மூலமாக இந்த பணிகளை செய்து தரப்பட வேண்டும் என்று பிரதான கோரிக்கையாக உள்ளது என்பது தெரிவிக்கப்பட்டு வருகிறது. News7 Tamil செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் கலைவாணனுடன் செய்தியாளர் ரஃபிக்.